அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா முன்னேற்றம் இல்லை, நான் போராட்டமாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை சூழலை நான் சரி செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மனிதருக்குமே உண்டு. இந்த போராட்டம் என்பது எல்லா மனிதருக்குமே ஏதாவது ஒரு வகையில் இருந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், இது ஏன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் கண்டுபிடிச்சு தான் ஆகணும். அதை நீங்கள் கண்டுபிடிக்காமலே என்ன சொன்னான்னா எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சூழ்நிலையில் என்ன சொன்னான்னா எங்கே இருந்தாலும் என்ன சொன்னான்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த போராட்டமான நிலைமைகளுக்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற 9ஆம் பாவத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் என்ன சொன்னான்னா உங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. உங்களுடைய தகப்பனார் தான் உங்களை இந்த உலகத்திற்கு விதை உங்களுடைய வித்தாக இந்த போட்டவர். அவர் அந்த கிரகம் என்ன சொன்னான்னா ஜாதகத்தில் என்ன சொன்னான்னா கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ கெட்டு போய்விட்டது, கெட்டு போயிருக்கா கெட்டு போகலையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்பயுமே 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. லக்கணத்திற்கு என்ன சொல்லலாம்னா 6, 8, 12 குடையவருடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. லக்கணத்திற்கு 6, 8, 12 குடையவர்களுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இது பெரிய பிளண்டர் மிஸ்டேக் ஆகிடும். அப்போ குலதெய்வம் அதாவது அந்த நம்மளுடைய அதிஷ்ட பாவம் என்பது 9ஆம் பாவம் தான். அந்த பாவம் செயல்படாமல் போயிடும். எல்லா மனிதனுமே என்ன சொல்லலாம்னா சிறப்பாக இருப்பதற்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்கணும். அந்த பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இல்லை என்று சொன்னால் எதையுமே நீங்கள் அனுபவிக்க முடியாது. அனுபவிக்க முடியாதுன்னா இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் இல்லாமலாம் இருக்காது, இருக்கும். ஆனால் அதை சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. அப்போ இந்த சந்தோஷமாக 6, 8, 12 மறைஞ்சு போயிடுச்சுனாலேயோ, லக்கணத்திற்கு 6, 8, 12 கூடிய ஒரு நட்சத்திரத்தில் போய் இந்த 9 கூடியவர் இருந்து விட்டார் என்று சொன்னால் நம்மளால் என்ன சொன்னான்னா அனுபவிக்க முடியாது. இன்னொரு விஷயம், இந்த 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகத்திற்கு ராகு கேதுகளுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது. ராகு கேதுகளுடைய சேர்க்கை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த பாக்கியத்தை நாம் வந்து அனுபவிக்க முடியாது, உறுதியாக அனுபவிக்க முடியாது. அப்போ இப்படியெல்லாம் ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி 6 8 மறைந்து 6 8 கூடியவர்கள் நட்சத்திரத்தில் 9 கூடியவன் உட்கார்ந்து ராகு கேதுகளுடைய பிடிக்குள் மாட்டிக்கொண்டது என்று சொன்னால் இவர்கள் ஒரு போராட்டகரமான நபர்களாக இருப்பார்கள். இருக்கும், அனுபவிக்க முடியாது, அல்லது இல்லாமல் அனுபவிக்க முடியாது. அப்போ என்ன செய்வது? எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா வந்து ஐயா நமக்கு வந்து இல்லை, ஆனால் அந்த இல்லாததை எப்படி நம்ம வந்து என்ன சொன்னோன்னா செப்பனிட்டு வாழ்க்கையை வந்து சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். கொண்டு வர முடியுமா அப்படின்னா கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும். கொண்டு வர முடியாது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் எதுவுமே இல்லை. அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதலில் வந்து என்ன சொன்னா இந்த 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் யார் சாரம் வாங்கியிருக்கான்னு பாருங்க. ஏன்னா அவன் என்ன சொன்னான்னா வந்து சாட்சிக்காரன் காலில் போய் விழுகிறதை விட சண்டைக்காரங்காலில் தான் நம்ம விழுகணும். அப்போ விழுகும்போது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொன்னான்னா, என்னதான் இருந்தாலும் இந்த சாரநாதனை வந்து எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாரநாதன் வந்து கடைசி வரைக்கும் கெடுத்து கொண்டே இருப்பான் என்று சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் தவறாக நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. சாரநாதன் வந்து கடைசி வரைக்கும் கெடுப்பான் அப்படிங்கிற நீங்கள் நினைக்காதீங்க. அதே வந்து என்ன சொன்னா ராகு கேதுகளும் வந்து கடைசி வரைக்கும் கெடுக்கக்கூடிய ஆதிபத்தியங்கள் அப்படிங்கிறதை நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம பார்த்தோடனே வந்து என்ன சொன்னால் ராகு கேதுகளுக்குள்ளே சேர்ந்து போச்சு, ஓகே, ராகு கேதுகளுக்குள்ளே சேர்ந்து போச்சு, 6 8 12 கூடையவர்களுடைய நட்சத்திரத்தோடு வந்து என்ன சொன்னால் சேர்ந்துருச்சு, 6 8 கூடையவர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம அது தீமைதான். அதாவது வந்து ஒரு பாம்பு விஷமுடையது தான். அந்த விஷத்தை வைத்து பலவிதமான நோய்களை நாம் இன்னமும் சரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ளணும். அப்போ என்ன சொன்னா வந்து 9 குடையவன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து கெட்டு போய் விட்டான் என்று சொன்னான். அந்த 9 குடையவனை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ 9 குடையவனை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி 9க்கு 9ஆம் இடம் தான்.
9 குடையவனை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி 9க்கு 9ஆம் இடத்திற்கு 9 குடையவன் தான் வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. அந்த சக்தி யார் என்று சொன்னால் நம்முடைய குலதெய்வம். அந்த சக்தி நம்முடைய குலதெய்வம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 9 குடையவனை வலிமைப்படுத்தணும். இவர் கெட்டு போயிட்டார், கெட்டு போனவரை வந்து ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்கலையா? உடம்பு நல்லா இல்லாதவனை ஒரு மனுஷனை வந்து ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்கலையா? ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்து வந்து அவனை வந்து என்ன சொன்னான்னா, நடக்க வைக்கிற அளவுக்கோ அல்லது அவன் உட்கார்ந்து என்ன சொன்ன வீட்டுக்கு வாசலுக்கு அலையிற அளவுக்கோ செய்ய முடியும் என்பது யாரால் செய்ய முடியும் என்பது அந்த 5 குடையவனால் செய்ய முடியும். நீங்கள் கேட்கலாம் அடுத்த கேள்வி, சார் 5 குடையவனும் கெட்டு போயிட்டா, 5 குடையவன் கெட்டு போயிட்டா என்ன சொல்கிறான்னா வந்து யாரை பிடிக்கணும்? 5க்கு 9 குடையவன் யாரை? 5க்கு 9 குடையவன் யார்? நம்முடைய லக்கணம். நம்முடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்தை பிடிக்கணும். 9 குடையவன் கெட்டால் 5ஐ பிடி. 5 குடையவனும் 9 குடையவனையும் கெட்டால் லக்கணம் நின்ற நட்சத்திரத்தை பிடி. அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த லக்கணத்தை பிடிக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்தை பிடித்து வந்து என்ன சொல்கிறான், அதோடைய அதிதேவதையை வழிபாடு பண்ணும்போது எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 குடையவன் கெட்டு போனால் பாக்கியத்தை அனுபவிக்க முடியாது என்பது உண்மையாக இருந்தால், நம்முடைய வாழ்நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் 9 குடையவன் நன்றாக இருக்கணும். அவன் 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6, 8, 12 குடையவர்களுடைய நட்சத்திரத்தில் போய் நின்று விட்டான், செயல்பாடு பண்ண முடியாது. 6, 8 குடையவனுடன் சேர்ந்து விட்டான், செயல்பாடு பண்ண முடியாது. அது ஓகே தான். ஆனால் 9ஆம் இடத்திற்குரியவன் யார்? 9ஆம் இடத்துக்குரியவன் யார்? இப்போ ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா மேச லக்கணம்னு வைங்க. 9 கூடிய குரு 6, 8, 12 மறைந்து விட்டார். 9 கூடிய குரு 6, 8, 12 கூடியவனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து உட்கார்ந்து நல்லது செய்யலை. 9 கூடையவன் ராகு கேதுகளுடைய சேர்ந்துட்டார். இந்த 3 பக்கத்தில் ஏதாவது ஒரு ஃப்ளாப்பில் இருந்து இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, 9 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் ஒருத்தன் இருப்பார் இல்லையா? அந்த 9 குடையவன் குரு இருப்பார் இல்லையா?
அந்த 9 குடையவன் வந்து பிறந்த நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. அந்த 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம் யார்? அப்போ 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம். அப்போ 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம் பூசம். ஒரு மேச லக்கணத்துக்காரனுக்கு 9 குடையவன் குரு. அவன் இந்த மேச லக்கணத்துக்காரனுக்கு எந்தவித நன்மைகளும் செய்ய முடியாத ஒரு அபாக்கியசாலியாக நான் மேற்சொன்ன விதத்தில் வந்து அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அப்போ அந்த 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. அந்த 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லா கிரகங்களுமே பிறந்த நட்சத்திரம் இருக்குது. அதை நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். அப்போ அந்த 9 குடையவன் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை நட்டு வளர்த்து வந்தீர்கள் என்று சொன்னால் எல்லா மனிதனுக்கும் அதான். 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம், 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம். அந்த 9 குடையவன் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை எவன் ஒருவன் நட்டுகின்றானோ, இது எல்லாத்தையும் அடித்து தூக்கி போட்டேன்னு சொன்னான்னா 6 8 பிறந்த 6 8 12 மறைந்த தோஷம், ராகுகேதுகளுடைய சேர்ந்த தோஷம், 6 8 12 நட்சத்திரத்தில் உட்கார்ந்த தோஷம் அத்தனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு 9 குடையவன் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை நாம் நட்டு விட்டோம் என்று சொன்னால் நட்டு பராமரிச்சுவாங்க. இப்போ என்னுடைய 9 குடையவன் என்ன சொன்ன, ஏன் என்னை நான் உதாரணம் காட்டுகிறேன் என்று சொன்னால், நான் தான் வந்து என்ன சொன்னேன், நான் வந்து நல்லா இருக்கிறத வந்து நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியும். நான் யாரையோ கையை காட்டினா உங்களுக்கு தெரியாது. அப்போ என்னுடைய 9 குடையவன் புதன், என்னுடைய 9 குடையவன் புதன். அந்த 9 குடையவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு தான் 5 குடையவன் சாரம் வாங்கியிருக்காரு. ஜோதிடம் பார்க்குறேன், எல்லா வசதிகளையும் அனுபவிக்கிறேன். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய புதன் கேதுவோடு சேர்ந்து போயிட்டார். எந்த ஒரு பிரச்சனை எடுத்த நாள் என்ன ஒரு தடை, தாமதம், அதை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் தான் நான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறேன். எத்தனை எதிர்ப்பாளர்கள் இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ போராட்டங்கள் தெரியுமா? அந்த கேது ஒரே நட்சத்திரத்தில் உட்காந்து 9 குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரத்திலே வந்து கேதுவும் உட்கார்ந்துருக்காரு. அவ எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி யார்? இந்த தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி யார் அப்படின்னா 9 குடையவன் பிறந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு வன்னி மரத்தை நட்டுட்டேன்.
வன்னி மரத்தை நட்டு என்னுடைய தலைக்கு உயரத்துக்கு மேலே இருக்குது. அது ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அதுக்கடுத்து எங்கள் தோட்டத்தில் வந்து வன்னி மரம் இருக்குது. அந்த வன்னி மரத்துக்கு தண்ணீர் ஊற்று என்ன தடைகள் இருந்தாலும் சேர்த்தான். நேற்று அந்த தடைகள் இருக்கும். அந்த டெய்லி அந்த வன்னி மரத்துக்கு போய் தண்ணி ஊற்றுவேன். ஊற்றிட்டு அந்த வன்னி மரத்தோடைய கிளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளை கொஞ்சம் முள் இருக்கும். அதை கொஞ்சம் நான் எப்பயுமே கொஞ்சம் அருவா விட்டு செதுக்கி வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எது சொன்னாலும் நடக்கும், எதை சொன்னாலும் நடக்கும். இவன் காளி அதை முடிச்சு. இது உண்மையா என்று சொன்னால் சத்தியமான உண்மை. என்ன காரணம்னா, நம்மளுடைய 9 கூட கேதுவுடைய பிடியில் போய் மாட்டிட்டான். எந்த காரியம் எடுத்தாலும் வந்து ஒரு தடைகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடை இருக்கும். அந்த ஸ்டக்கிங் என்ன இன்னைக்கு பேசுகிற டெய்லி 3 வீடியோ பண்ணி எத்தனையா வந்து ஜோதிடத்துக்குள்ளே வந்து என்னத்தை தோண்டி தோண்டி எடுத்து உங்கள்கிட்ட பேச அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்பங்கும்போது எப்பயுமே உங்களுடைய ஜாதகத்தில் 9 குடையவன் கெட்டு விட்டான் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, அவனுக்கு 9ஆம் இடத்தை பாருங்க. அந்த 9 குடையவனுடைய 9 குடையவன் அப்படிங்கிறவனுடைய அந்த கிரகத்தோடைய அந்த 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய, இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, இப்படி இப்படி எடுத்துக்கிடுவோமே, என்னுடைய ஒரு புதன் வந்து என்ன ஒரு துலா லக்கணமாக இருக்கட்டும், அவருக்கு 9 குடையவன் புதன், புதன் ஜாதகத்தில் கெட்டு போச்சு. அப்போ அவருக்கு 9 குடையவர் பிடிக்கணும் அப்படிங்கிறான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சனி பிறந்த நட்சத்திரம் மிதுனத்துக்கு 9 குடையவன் யார்? சனி. சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி. சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி. அந்த சனி பிறந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் ரேவதி. அப்போ அந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சம், அந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்தை வந்து நாம் வந்து நட்டு பராமரிப்பதனால், சரி புதனும் கெட்டு போயிட்டான், 9 குடையவனும் கெட்டு போயிட்டான், 5 குடையவனும் கெட்டு போயிட்டான். சரி, லக்கணத்தை தூக்குவோம். லக்கணாதிபதி நின்று, லக்கணாதிபதி எந்த லக்கணாதிபதி யார்? புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 9 குடையவன் யாருன்னா கும்பம். கும்பத்துக்கு 9 குடையவன் நம்மளுடைய லக்கணம். லக்கணமாகிய சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலமரத்தை நட்டுருங்க, முடிஞ்சு வச்சா. எப்படி இருந்தாலும் கடவுள் என்ன சொன்னான்னா, ஒருத்தன் கூட வந்து நல்லா இல்லாமல் போயிட போகிறான்.
ஒருத்தன் கூட நல்லாமலாம் போக மாட்டான். அதனால் இது வந்து என்ன சொல்கிறான்னா, இன்றைய உணர்த்துதல் எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா, வாழுகின்ற காலம் வரை கடைசி வரை ஹாப்பினஸ். ஹாப்பினஸ் இல்லைனாலும் இயற்கையாக வந்து ஒரு வாழ்க்கை இருக்கணும். அந்த இயற்கையான வாழ்க்கையை கொண்டு வாழ்க்கையை வாழ்வதை கூட வந்து என்ன சொல்லலான்னா வந்து சில சத்துருக்கள், நம்முடைய கர்மாக்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு பிரச்சனையை கொடுக்குது. நமக்கு என்னென்ன பிரச்சனையை கொடுக்குங்கிறது வந்து இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் கூட வந்து நான் சொல்லிடுவேன். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம் நல்லா இருக்கணும். இன்றைக்கி ஒரு வேலைக்கு போனோம், அங்கே இது எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக வந்து டீ குடித்தோம், சாப்பிட்டோம், நண்பர்களோட அளவனாகணும், சாயந்தரம் நல்லபடியாக வேலையை முடித்தோம், வீட்டுக்கு வந்தோம், ஏதோ குடும்பம் குட்டியோட சந்தோஷமாக இருந்தோம். இது இருந்தாலே போதும். இதற்கு 9ஆம் பாவம் தான் ஒரு மனிதனுடைய முக்கியமான காரியகர்த்தா. அவன் ஜாதகத்தில் கெட்டு போய்விட்டான் என்று சொன்னால், ஜாதகத்தில் கெட்டு போனவன் பூரா வந்து போராடி தப்ப, நான்லாம் போராடி முன்னேறி வந்தவன் தான், போராடி முன்னேறி வந்தவன் தான். பெரிதாக வந்து என்ன சொன்னானே, எனக்கு எந்த பேக்ரவுண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கல்வியை தவிர எனக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. இதை வச்சு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னால் சாதிக்க முடிஞ்சது நிறையா சாதிச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஜோதிடத்திற்குள் நுணுக்கங்கள் இன்னும் இருக்கிறது. சில விஷயங்கள் வந்து என்ன சொல்ல புரியாததை வந்து இவங்ககிட்ட பேசுனதுனால ஒன்றும் இல்லைங்கிற 9ஆம் பாவம்னா எல்லாத்துக்கும் தெரியும். அது கெட்டு போச்சுன்னா என்ன செய்யுது, அது எப்படி கெட்டு போகும், அது யாருடைய சாரத்தில் இருந்தால், எதில் இருந்தால், என்ன இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஓரளவு விளங்கும் எல்லாத்துக்கும். அவனை சரிப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறதுக்கு 9ஆம் பாவம் கெட்டால் 5ஆம் பாவத்தை பிடி, 5ஆம் பாவமும் கெட்டு போய்விட்டால் லக்கணத்தை பிடி, லக்கணத்தை பிடி, லக்கணத்தை பிடித்து இல்லை ஒரேடியாக ஸ்ட்ரெயிட்டாக வந்து 9ஆம் பாவத்துக்குண்டானவர் யார், அவர் பிறந்த நட்சத்திரம் என்ன, 9ஆம் பாவத்திற்குண்டானவர் யார், அவர் பிறந்த நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்து விருட்சத்தை எவன் ஒருவன் நட்டு பராமரித்தானோ 9ஆம் பாவம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். இன்னொன்று, எல்லா மனிதனுமே 9ஆம் பாவம் என்பது பிதுர், உங்கள் அப்பா. உங்கள் அப்பா நல்லது செய்யாமல் போனால் தான் உங்களுக்கு என்ன வரும், நல்லது வராது. அப்போ அவர் பிதிர் தர்ப்பணங்கள் சரியாமல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்போ உயிரோடு இருப்பார். எனக்கு அந்த இதெல்லாம் ஒன்றும் தெரியாதாப்பா, நான் எங்கள் அப்பா அம்மாவை நல்லா மதிக்கேன் அப்படின்ட்டு வந்து அவர் வியாக்கியானம் பேசுகிறவராக இருப்பார். எல்லாமே இருக்கும்.
அப்போ யாரையும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவரை தூக்கிட்டு போய் வந்து திதி விடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. வயசான ஆளுகள் வந்து என்ன லொல்லு பேசிடுவாங்க. வேண்டாம். உங்களுடைய 9 குடையவர் யாரோ, உங்களுடைய 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் யாரோ அவர் பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை நட்டுவிட்டால் வெற்றி. ஏன் லக்கணம் கெட்டு போச்சியா, என்னையா செய்யறது? உங்களுடைய லக்கணம் என்ன, அந்த லக்கணத்திற்குண்டான கிரகம் பிறந்த நட்சத்திரம் என்ன, அது அந்த நட்சத்திரத்துக்குண்டான விருட்சத்தை நட்டு பராமரித்து வாருங்கள். சரி, உங்களுக்கு பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சு. 5 குடையவன் யார், அந்த 5 குடையவன் பிறந்த நட்சத்திரம் என்ன, இதை நீங்கள் பிடித்து நட்டு வச்சாலே போதும். நட்டு வச்சிட்டு தண்ணி ஊற்றுங்க, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தேடுங்க, கிடைக்கும். இது ஆன்மீகம் சார்ந்த விஷயம். ஒரு கோயிலில் நட்டுவோம் அப்படின்ட்டு எங்கேயாவது ஒரு இடம் கேட்டீங்கன்னா நட்டுக்குங்க சார் அப்படின்றவாங்க. அப்போ இதையும் சொல்லிடுறேன். சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். சூரியன் பிறந்த நட்சத்திரம் அஸ்தம். சந்திரன் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிடம். செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் உத்திராடம். புதன் பிறந்த நட்சத்திரம் அவிட்டம். குரு பிறந்த நட்சத்திரம் பூசம். சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மகம். சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ராகு பிறந்த நட்சத்திரம் பரணி. கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். இதற்குண்டான விருட்சங்கள் இருக்கு இல்லையா, பஞ்சாங்கத்திலே இருக்குது. அதை பார்த்து உங்களுடைய லக்கணம் கெட்டாலும் 5 குடையவன் கெட்டாலும் 9 குண்டவன் கெட்டாலும் இதை உங்களுடைய லக்கணாதிபதி யார், 5 குடையவன் யார், 9 மூணையும் சேர்த்து நட்டு வச்சு வந்து ஒரே இடத்துல வச்சு பராமரித்தாலும் அவன் என்ன சார் ஹாட்ரிக் வெற்றிம்பாங்களே, 3 வெற்றியை தொடர்ந்து பெற்ற நம்ம மோடிஜி மாதிரி. முதல் தடவை அவர் தான் பிரதமர், ரெண்டாவது தடவையும் பிரதமர், மூணாவது தடவையும் பிரதமர்னா அவரை சாதாரணமாக ஆள்களாக சங்கி சங்கி நீலன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. பயங்கரமான மனிதன். அந்த பயங்கரமான மனிதனாக வந்ததுக்கு காரணம் அவருடைய ஜாதகத்தில் இருக்கிற ஒரு விஷயந்தான். அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னும் எல்லாரும் அவரை விருச்சிக லக்கணம் விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசின்னு இருக்கீங்க. அவர் உண்மையாகவே துலா லக்கணம். யாரும் சொன்னால் கேட்க போகிறாங்களா? சொன்னால் கேட்க போகிறாங்க. விருச்சிக லக்கணம் எந்த காலத்தில் வந்து டாம் டூம்னு என்ன சொல்கிறான்னா வந்து கோட்டு சூட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பந்தா பண்ணுறாது. அது விருச்சிகம் என்று சொன்னால் தேள். அது ஒரு இடத்துல மறைஞ்சுதான் இருக்கும்.
துலா லக்கணம். அதனால தான் அந்த முக வெட்டு, அந்த உடை, அந்த சைஸு, நடை இத்தனை எங்கே கொடுப்பாருன்னா துலா லக்கணம் தான் கொடுப்பார். எனக்கு தெரிஞ்சது அவர் டயத்தை போட்டு வந்து என் சாஃப்ட்வேரில் போட்டு அவர் துலா லக்கணம் தான், விருச்சிக லக்கணம் கிடையாது. ஆனால் அனுச நட்சத்திரம் தான். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி உங்களுடைய 9ஆம் பாவத்தையும் 5ஆம் பாவத்தையும் லக்கண பாவத்தையும் இது எல்லாமே அதிர்ஷ்ட பாவங்கள். இந்த அதிர்ஷ்ட பாவங்களை வெற்றி பெறுவதற்கு இதுதான் சிறந்த சூத்திரம். பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
மீண்டும் போட்டா சார்.